சமீப நாட்களாக நிறைய பெண்கள் வந்து ஒரு 10th exam எழுதினேன் doctor, அதே மாதிரி 12th exam வந்து நான் எழுதினேன். ஸோ இப்போ வந்து எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் ஓரளவுக்கு நார்மலாக இருந்தது. இந்த எக்ஸாம் டைமில் மட்டும் எனக்கு வந்து ஒரு 2 மாதமாக பீரியட்ஸே வந்து வரல, ரொம்ப ரொம்ப வெயிட் வந்து போடுது. ஸோ இந்த மாதிரி கண்டிஷனோட நிறைய குழந்தைங்கள்லாம் இப்போ வந்து சொல்கிறாங்க, ஏதாவது ஒரு எக்ஸாமோ இல்லை வந்து முக்கியமான ஒரு சூழ்நிலையில் வந்து எனக்கு பீரியட்ஸ் வந்து சரியாக வர மாட்டேங்குது, இது பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா, இதற்காக உடனடியாக நம்ம ஹார்மோனல் மெடிசன்ஸ் வந்து எடுத்துக்கணுமா? இந்த ஒரு சந்தேகத்தோட நிறைய அம்மாக்கள் வந்து இப்போ வந்து கேட்குறாங்க. ஸோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷன், ஒரு 2-3 மாதம் நான் வந்து தூக்கம் கூட எனக்கு சரியாக கிடையாது, இந்த மாதிரி நிலைகளில் உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்தது அப்படின்னா இதை எப்படி எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் மீண்டும் நார்மலான ஒரு கண்டிஷனுக்கு கொண்டு வருது? ShreeVarma மருத்துவமனை மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நான் இந்த சமீபமாக நிறைய எக்ஸாம் முடிஞ்சுது இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த லாஸ்ட் 3 மந்த்ஸாக வந்து பீரியட்ஸே சரியாக வரல doctor. ஸோ அது கூட டயர்ட்னஸும் வந்து நிறைய இருக்குது. ஏன்னா ரொம்ப நேரம் வந்து அவங்க வந்து விழிச்சு படிக்கிறாங்க, சரியான தூக்கம் இல்லை, அது கூட வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸும் கூட, எக்ஸாம் எப்படி எழுத போகிறோமோ இல்லை வந்து இதை பற்றி நிறைய பயம் வேறு வந்து எனக்கு இருக்குது, இதான் லைஃப்பில் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு சொல்லப்படும் பொழுது, இதுக்கு முன்னாடி பீரியட்ஸ்லாம் நார்மல் தான் doctor, இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து எனக்கு பீரியட்ஸ் இர்ரெகுலர் ஆயிடுச்சு. இன்னும் சில பெண்கள் சொல்லுவாங்க, எனக்கு இந்த காலகட்டத்தில் மட்டும் 15 நாளைக்கு ஒரு முறை பீரியட்ஸ் ஆகுது doctor, ஒரு எக்ஸாம் வருது, ஒரு மார்க் வந்து எனக்கு கொஞ்சம் மாற்றம் வந்து இருக்குது அப்படின்னா உடனடியாக வந்து எனக்கு பீரியட்ஸ் வருது. ஸோ இந்த நிலை வந்து நிறைய பெண்கள் கிட்ட வந்து பார்க்குறோம். ஸோ இதற்காக சில பெண்கள் வந்து ஹார்மோனல்ஸ் மெடிசன்ஸ் வந்து எடுத்துக்கிறது, அதனால் உடனடியாக பீரியட்ஸை வரவழைக்கிறதோ இல்லை பீரியட்ஸை உடனடியாக நிறுத்துறதுக்கான ஒரு சில மருந்துகள் எடுத்துக்கும் போது அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக வந்து அவங்களுக்கு இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படிங்கிறது லைஃப் லாங் இருக்கிறத நிறைய பேருக்கு வந்து பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பதட்டம் இல்லை ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நான் ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கேன், இந்த மாதிரி நிலைகளில் உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஆச்சு அப்படின்னா உங்கள் உடம்புல ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸோட அளவு வந்து அதிகமாக இருக்குது. அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் வந்து ஒரு டெம்பரவரியாக உங்கள் பாடியில் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை க்ரியேட் பண்ணுறதோ இல்லை உங்கள் ஹார்மோன்ஸில் வந்து ஒரு சமநிலையற்ற தன்மையை கொண்டு வர்றதான் இதற்கான காரணம். இதற்காக நீங்கள் உடனடியாக ஹார்மோனல் மெடிசன்ஸ் எடுத்துக்கணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. இது வந்து உங்களுடைய ஹார்மோன்ஸை வந்து நிரந்தரமான ஒரு பிரச்சனைக்கு வந்து உருவாக்கும். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு எக்ஸாமை தொடர்ந்தோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷன்னால எனக்கு வந்து பீரியட் சரியாக வரல அப்படின்னா முதல் விஷயம் நீங்கள் பண்ண வேண்டியது வந்து உங்களுடைய குடலை சுத்தம் பண்ணுறது தான். ஸோ இதற்கு நிறைய முறைகள் வந்துருக்கு. ஒரு நாள் வந்து டீடாக்ஸ் பண்ணுறது, இல்லை வந்து தொடர்ந்து ஒரு 5 நாட்கள் வந்து டீடாக்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஒரு மருத்துவர்கிட்ட நீங்கள் வந்து கேட்டுட்டு இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். ஏன்னா ஸோ இதுதான் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் பிரச்சனை கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். முதல்ல குடலை வந்து சுத்தம் பண்ணிட்டு அடுத்ததாக நீங்கள் ஏதாவது ஒரு உடற்பயிற்சியை வந்து நீங்கள் தொடங்கணும். ஸோ இந்த உடற்பயிற்சி அப்படிங்கிறது வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்காக மட்டும் கிடையாது. நம்ம உடம்புல தேவையில்லாத ஹார்மோன்ஸ் நிறைய இருக்குது அப்படின்னா, அதுவும் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸோ இல்லை வந்து ஈஸ்ட்ரோஜன் மாதிரியான சில ஹார்மோன்ஸோ வந்து அளவில் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா, நம்ம ஒரு 45 நிமிஷம் வந்து நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது நம்ம உடம்புல தேவையில்லாத இந்த ஹார்மோன்ஸ் வந்து சமநிலைக்கு கொண்டு வரப்படும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு ரெகுலராக ஒரு 45 மினிட்ஸ் ஒரு வாக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. மூன்றாவதாக நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவை வந்து கவனித்து பாருங்கள். ஸோ ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜங்க் ஃபுட் தான் எடுக்கிறாங்க. நைட்லாம் வந்து எனக்கு பசிக்கும் போது தான் நான் வந்து ஏதாவது ஒரு பிஸ்கெட் சாப்பிட்றேன், இல்லை வந்து ஏதாவது ஒரு ஜங்க் ஃபுட்டு தான் நான் சாப்பிட்றேங்கிறது நிறைய பேர் வந்து சொல்கிறது உண்டு. ஸோ அந்த சமயத்தில் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்லுவாங்க. பட் இப்போது எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் உணவில் நிறைய பழங்கள், காய்கறி, கீரைகளை வந்து சேர்த்துக்கோங்க. நட்ஸ் வகைகளையும் சேர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா இது வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை, உடம்புல ஏதாவது ஒரு மைல்டான ஒரு இன்ஃப்ளமேஷன் இருந்தாலும் அதையும் சரி செய்யக்கூடியது. ஸோ காலை உணவாக கண்டிப்பாக கொஞ்சம் பழங்கள் வந்து எடுத்துக்கோங்க. மதிய உணவில் நிறைய காய்கறிகள் வந்து எடுத்துக்கோங்க. இரவு உணவில் வந்து நீங்கள் ஓரளவுக்கு கார்போஹைட்ரேட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் ஸோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு வாழைப்பழமோ இல்லை கொய்யாவோ ஏதாவது ஒரு பழங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இரவு கொஞ்சம் சீக்கிரமாக தூங்குறதுக்கான ஒரு முயற்சியை வந்து மேற்கொள்ளுங்க. இந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோன்னா உடம்பு கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். ஸோ அடுத்ததாக வந்து நீங்கள் ஏதாவது ஒரு மூலிகைகள் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. அதில் வந்து சதக்குப்பை வந்து எடுத்துக்கலாம். இந்த சதக்குப்பை அப்படிங்கிறது உங்களுக்கு பீரியட்ஸே வரலை அப்படின்னா ஸோ அந்த சமயத்தில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் குடலில் வந்து சுத்தம் பண்ணுறது அவசியம், நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டியது அவசியம், உங்கள் உணவை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். அது கூட சதக்குப்பை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துகிட்டு 4 டம்ளர் தண்ணி விட்டு ஒரு டம்ளராக காய்ச்சி வடிகட்டி கொடுக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு பீரியட்ஸை வந்து வரவழைக்கும். அதிகப்படியான பீரியட்ஸ் வந்து போனாலும் அதையும் வந்து இது சமநிலைக்கு வந்து கொண்டு வரும். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு மாதம் 2 மாதம் வந்து ஃபாலோ பண்ணலாம். அப்படி ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு வந்து ரெகுலரைஸ் ஆகும். ஸோ அடுத்ததாக வந்து உங்களுக்கு இந்த மனதளவில் உண்டான ஒரு பதட்டம் இதை வந்து சரி செய்கிறதுக்கு ஏதாவது ஒரு க்ரியேட்டிவான விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணால் உங்கள் மனதுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ஏதாவது, ஏன்னா அந்த எக்ஸாம் டைமில் இந்த எந்த விஷயத்தையுமே நம்ம வந்து பண்ணியிருக்க மாட்டோம். ஒன்றும் இல்லை, நமக்கு நல்லா வரைய வரும் அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது, இல்லை நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு விளையாட்டை வந்து நம்ம மேற்கொள்கிறது, இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சில விஷயங்களை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் உடம்பு வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான கண்டிஷன்லேருந்து நார்மலான ஒரு கண்டிஷனுக்கு வந்துடும். ஏன்னா எப்போ நம்ம நார்மல் ஆகிறோமோ அப்போ தான் நம்ம ரொம்ப க்ரியேட்டிவாக இருப்போம், நமக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து செய்வோம், எந்த விதமான ஒரு கஷ்டமுமே இல்லாமல் அந்த விஷயத்தை வந்து செய்வோம். இது ஒரு டிராயிங்காக இருக்கலாம், இல்லை வந்து ஏதாவது ஒரு ஆர்ட் ரிலேட்டடான ஒரு விஷயமா இருக்கலாம், இன்னும் சமையலாக கூட வந்து இருக்கலாம், இல்லை நம்ம வந்து ஒரு எல்லாரோட சேர்ந்து வெளியில் போகக்கூடிய ஒரு நிலையாக இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு பிடிச்ச மாதிரி வந்து நம்ம செய்கிறது நல்லது. அந்த மாதிரி பண்ணும் பொழுது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாமே நார்மலான ஒரு கண்டிஷனுக்கு வந்துடும். ஸோ இதற்கு நீங்கள் வந்து ஹார்மோன் மெடிசன்ஸ் கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ சமீபமாக ஏதாவது ஒரு எக்ஸாமை தொடர்ந்து உங்களுக்கு வந்து இந்த பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி இருந்துச்சு அப்படின்னா நான் சொன்ன இந்த விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் நிறைய அம்மாக்கள் வந்து இன்னைக்கு இந்த பிரச்சனையோட வந்து கேட்குறாங்க. ஸோ ஒரு எக்ஸாம் டைமில் தான் அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலர் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிலைகளில் நீங்கள் டீடாக்சிஃபிகேஷன் வந்து பண்ண வேண்டியது அவசியம், நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டியது அவசியம், உங்கள் உணவில் அதிக காய்கறி, கீரை, பழங்கள் வந்து சேர்த்துக்க வேண்டியது அவசியம், கூடுதலாக சதக்குப்பை கஷாயம், உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விளையாட்டோ இல்லை வந்து ஏதாவது ஒரு ஆர்ட்டோ வந்து பண்ண வேண்டியது அவசியம். இந்த விஷயங்களை நீங்கள் ஒரு தொடர்ந்து 2 மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த பீரியட்ஸ் வந்து ரெகுலரைஸ் ஆயிரும், உடல் எடையும் நல்லா குறையிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுக்கு பதிலாக நம்ம ஹார்மோன் மெடிசன்ஸ் வந்து எடுத்துக்கும் போது நிரந்தரமான ஒரு மாதவிடாய் கோளாறுகளை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கு ஒரு எக்ஸாம் டைமில் எதனால் பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி வருது அதை பற்றி நம்ம வந்து பார்த்தோம். அதற்கான சில முக்கியமான ட்ரீட்மெண்ட்டை பற்றி நம்ம வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மே மாதம் 1ஆம் வாரம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்தில் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai, பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான Ayurveda மருத்துவம் தமிழகம் எங்கும்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.